ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்துக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்ன பார்க்கறதுனா பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எண்ணூற்றி அறுபது, நாற்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி இரநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பது, முந்நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம், நேற்றுக்கு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறநூறு, நானூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி தொள்ளா தொண்ணூறாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம், நாலாயிரம் ரூபாய் வந்து அதிகமாயிருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோட. அடுத்து வாங்க நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட விலை நாங்கள் வந்து பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, நாற்பத்தி நாலு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு, அப்புறம் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி நாலு, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி எண்ணூற்றி இருபது, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது, நானூற்றி நாற்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி இரநூறு, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எண்ணூறு, நாலாயிரத்தி நானூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எண்ணூறு, முப்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி நானூறு, இரநூத்தி நாற்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி முந்நூறு, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரம், ஓ முந்நூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்து எண்பத்தி மூணாயிரம், நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பதாயிரம், மூவாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்குது வெள்ளி. இது பதினெட்டு கேரட்டோட விலை. அடுத்து வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறு ரூபா, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஏழு ரூபா, ஒரு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தெட்டு, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு, எட்டு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுபது ரூபா, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபது ரூபா, பத்து ரூபா வந்து கம்மியாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறநூறு, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி எழுநூறு, நூறுரூவா வந்து கம்மியாயிருக்கு. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம், நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம், ஆயிரம் ரூபா வந்து கம்மியாயிருக்கு வெள்ளியோட விலை. தங்கத்தோட விலை வந்து அதிகமாயிருக்கு.
அப்புறம் என் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.